Gudiyatham அடுத்த கொண்டசமுத்திரம் பஞ்சாயத்தில் உள்ள அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் மதிய உணவு திட்டத்தை ஒன்றிய குழு தலைவர் ஆய்வு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த கொண்டசமுத்திரம் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட காளியம்மன்பட்டி கிராமத்தில் உள்ள அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு வழங்கும் மதிய உணவு திட்டத்தின் கீழ் வழங்கும் உணவு குறித்து ஒன்றிய குழு பெருந்தலைவர் சத்யானந்தம் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து சத்துணவு மையத்திற்கு சென்று மாணவர்களுக்கு வழங்கும் உணவினை பெற்று சாப்பிட்டு பார்த்தார். பின்னர் மதிய உணவினை மாணவ மாணவிகளுக்கு வழங்கினார். பின்னர் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தரமான உணவு வழங்கப்படுகிறதா என சத்துணவு அமைப்பாளர் மற்றும் பணியாளர்களிடம் கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து பள்ளிக்கு சுற்றுச்சுவர் அமைத்து தர கோரி பள்ளியின் தலைமை ஆசிரியர் சுகந்தி மற்றும் சக ஆசிரியர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டார்.